வெப்பமே எல்லாமே.
இப்போது முதல் நிலையில் பார்த்தால் வெப்பம் வெளிப்பட்டுதான் நம் உடலை இயங்க வைக்கிறது என்பது முதல் உணர்நிலை. இரண்டாவது, நமக்கு புறவெளியிலும் நமக்கு உள்ளும் புறமும் மற்றது எல்லா இடத்தும் எல்லா உயிர்களிடத்தும் எல்லா வடிவங்களிடத்தும் வெப்பம் சமநிலைக்காக முயற்சி செய்து கொண்டே ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது கடவுள் உணர்நிலை, இறைமை உணர்நிலையின் இரண்டாவது புரிதல் நிகழ்வு. அடுத்தபடியாக நாம் மூன்றாவது ஒரு நிலையை பார்ப்போம். எல்லா விதத்துக்குள்ளும் அருவ நிலையிலிருந்து சமநிலைக்காக முயற்சி செய்து அதற்குள் இருந்து வெளிப்பட்டு வெளிப்பட்டு ஒரு இடத்தில் வெளிப்பட்டு ஒரு இடத்தில் சேர்க்கையாகி ஒரு விதத்தில் வெளிப்பட்டு மற்றொரு விதத்தில் சேர்க்கையாகி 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 தான் உருவமுள்ள தன்மையாக வெப்பம் உருமாறி இருக்கிறது. எல்லோருக்கும் இறைமை என்பது எது என தெரியாது. ஆனால் இறைமைக்கு நம் எல்லோரையும் தெரிந்திருக்கும், நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ளும் அளவில் தான் இருக்கிறது. அதாவது இறைமையை நமக்கு கண்ணால் காதால் பார்த்தால் தெரியாது. ஆனால் இறைமை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ளும் வகையில்தான் இருக்கிறது என்பது நமது மூன்றாவது இறைமை உணர்நிலையாகும், இறைநிலை தியானமாகும். தியானம் என்பது உணர்நிலை என நாம் முன்பே சொல்லி இருக்கிறோம். எனவே இறைமையை உணர்வது, இறைமை இறைமையை தியானிப்பது இரண்டும் ஒன்றுதான். அப்படியாக அடுத்த நிலையாக இறைமையை நாம் உணரும் வகையில் அது எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. உலகத்தில் உருவமற்ற அருவ நிலையில் இருக்க இருக்கக்கூடிய முழுமையான ஒற்றைத்துவம், ஏனெனில் அது ஆதி தோன்றியாக அதற்கு முன் எதுவுமற்ற தன்மையில் முதலாக இருந்து மூலமாக இருந்து தான் தோன்றியாக தன்னைத்தானே வளர்த்து கொள்வதாக தோன்றி வளர்ந்து வளர்த்து கொண்டு இயங்குகிறது. இந்த ஆதி தோன்றி உருவமற்ற தன்மையில் இருந்து அப்போது மட்டுமல்ல இப்போதும் அதே நிலையில் இருந்து தன்னைத்தானே வளர்க்கும் விதத்தில் வளர்ந்து இந்த பிரபஞ்சமாக விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. அது உருவமுள்ள தன்மையாக மாற சூடு குளிர்ச்சி என்ற இருவேறு விதமான எதிரெதிர் நிலைகள் அது இருப்பதால் அது தன்னைத்தானே வளர்க்கும் திறத்தில் அது வளர்ந்து கொண்டே செல்லும் போது அதனுடைய இடப்பெருக்கம் நிகழ்கிறது, வடிவப்பெருக்கம் நிகழ்கிறது. அப்படி நிகழும் போது ஒரு பக்கம் சூடு என்பது விரிவடைந்து கொண்டே செல்கிறது, இடத்தை பெருக்கிக் கொண்டே செல்கிறது. ஒரு பக்கம் குளிர்ச்சி என்பது அதாவது ஈர்ப்பு விசையில் செயல்பட்டு சக்தியையே அது ஈர்ப்பு விதத்தில் செயல்பட வைத்து குறுக்கி இட அதாவது பரும அளவை குறுக்கி நெருக்கி குளிர் நிலையில் இரு இரு அதாவது எந்த விதம் நீங்க நாம நம்ம பார்க்கலாம். இது சயின்ஸு ப்ரூஃப் தான் இது. அதுல பாத்தீங்கன்னாக்கா சூடு அப்படின்னு சொன்னா விரிவடைஞ்சு கொண்டே போகும். ஒரு பொருளை சூடேத்தினா அது விரிவடைஞ்சு போய் திரும்ப வெப்ப சக்தியா தான் மாறும். எந்த ஒரு பொருளையும் குளிர் வச்சீங்கன்னா அது இறுகி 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 கெட்டித்தன்மையாகும். அந்த மாதிரி கெட்டித்தன்மை ஆகிற இடத்துல தான் உருவமுள்ள துகள்களாக வெப்பம் உருவெடுத்து உருவ துகள்களாக உருவமுள்ள துகள்களாக மாறுகிறது. இந்த உருவமுள்ள துகள்கள் தான் அணுக்களாகியது. வெப்பத்தை பயன்படுத்தி அந்த அணுக்கள் தான் வெப்பத்தை வெப்பம் வெப்ப நிலையை பயன்படுத்தி மூலக்கூறாகியது, வாயு நிலையாகியது, திரவ நிலையாகியது, திட நிலையாகியது, பருப்பொருளாகியது, பெருவெடிப்பாகி பிரபஞ்சமாக விரிவடைந்தது. அதில் தான் பூமி தோன்றியது, அதில் தான் உயிரினங்கள் தோன்றி இப்போது நாம் நாமாக மாறியிருக்கிறோம். இப்படியாக இந்த வெப்ப வரலாறு தான் நாம் இந்த பிரபஞ்ச வரலாறு என்பதை நாம் முதலில் நினைவு கொள்ள வேண்டும்.